இந்த பிரபஞ்சத்தில் அநியாயம் உச்சத்தை தொடும்போது அதர்மத்தை காக்க ஒரு தெய்வ சக்தி அவதரிக்கும். தேவர்களின் துயரத்தை போக்க, அசுரனின் அகங்காரத்தை அழிக்க சிவபெருமானின் சக்தியாக அவதரித்தவர் தான் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்றான். அந்த வரத்தின் பலனால் அவன் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் எல்லாரும் இந்திரன் தலைமையில் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் வேண்டுகோளை கேட்ட சிவபெருமான் தன் மூன்றாம் கண் சக்தியிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த தீப்பொறிகள் கங்கை நதியில் விழுந்தது. பின்னர் சரவண பொய்கை சென்றன. அங்கே அவை ஆறு குழந்தைகளாக பிறந்தனர். அந்த ஆறு குழந்தையும் கார்த்திகை மாதார்கள் அன்புடன் வளர்த்தார்கள். பின்னர் பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக இணைத்தாள். அவ்வாறு ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட முருகன் இந்த உலகில் அவதரித்தார். சிவபெருமான் முருகனிடம் தன் சக்தியான வேல் ஆயுதத்தை அளித்தார். முருகன் தேவசேனையின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவரது அழகும் வீரமும் ஞானமும் தேவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. முருகன் சூரபத்மனுடன் பெரும் போரில் ஈடுபட்டார். பல நாட்கள் நடந்த போரில் அசுரர்களின் சக்தி மெல்ல மெல்ல அழிந்தது. இறுதியில் சூரபத்மன் தோல்வியை உணர்ந்து மாமரமாக மாறினான். முருகன் தன் வேலால் அந்த அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தார். ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாகவும் மாறின. முருகன் சூரபத்மனை முழுமையாக அழிக்காமல் மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் முருகன் வீரனாக மட்டுமல்ல, கருணையின் உருவமாகவும் விளங்கினார்.
அநியாயம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் தர்மம் ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். அந்த தர்மத்தின் உயிரோட்டமாக நம் வாழ்வில் நம்மை வழிநட நம்மை வழி நடத்துபவர் தான் கந்தன் முருகன். வெற்றிவேல் வீரவேல்.